டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. பார்த்து மகிழுங்கள். யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாரீர். யூடியூப் சேனல் டிகேடியூசி அன்போடு வரவேற்கின்றது.
வணக்கம் நண்பர்களே, டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்போடு உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்றைய விழிப்புணர்வு காணொளியில் கிராம சபை கூட்டங்கள் வருகின்ற ஜனவரி 26ஆம் அன்று குடியரசு தினம் முன்னிட்டு உங்கள் கிராமங்களில் கிராம சபை கூட்டம் நடைபெறும். அந்த கிராம சபை கூட்டங்களில் என்னென்ன விவரங்கள், அந்த கிராம சபை என்றால் என்ன என்பதை ஒரு விளக்கும் காணொலியாக இங்கு பதிவிடுகின்றோம். கிராம சபை கூட்டங்கள் ஊராட்சி வளர்ச்சி, தன்னிறைவு, சுகாதார அடிப்படை கட்டமைப்பு போன்ற முக்கிய விவாதங்களை நடைபெறும் இடமாக கிராம சபை கூட்டங்கள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல கிராம சபை அதிகாரம் பயன்படுத்தி அனுமதி வழங்கும் அதிகாரம் ஒரு மாநில சட்டமன்றத்திற்கு உண்டு. கிராம சபை பட்டியலிடப்பட்ட பழங்குடி மற்றும் பிற பாரம்பரிய வனவாசிகளின் வன உரிமைகளை அளவிடவும் நிர்ணயிக்கவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. கிராம சபை பாதுகாப்பான குடிநீர், சுத்தமான கழிவறை உள்ளிட்ட பிரச்சினை குறித்து நடவடிக்கை எடுக்கலாம். இது எந்தெந்த கிராமங்களில் கிராம சபை கூட்டம் எந்தெந்த தேதிகள் நடைபெறும் என்பதை குறிப்பிட்டுள்ளார்கள். ஜனவரி 26 குடியரசு தினம், மே தினம் 1 உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி ஆகிய நேரங்களில் கிராம சபையை கூட்டலாம் என்று அரசணையில் பஞ்சாயத்து ராஜ்யத்திலும் உள்ளது. அதேபோல் இந்த கிராம சபை கூட்டம் நடைபெறும் இடம் பொதுவான இடமாக இருக்கலாம், கிராம பஞ்சாயத்து அலுவலகமாக இருக்கலாம், அப்படி இல்லை ஒரு சமுதாய கூடமாக இருக்கலாம். இந்த கிராம சபையில் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம்? கிராமத்தில் உள்ள வாக்காளர்கள் அனைவரும் கிராமத்தில் கலந்து கொள்ளலாம். ஆண்கள், பெண்கள், முதியவர், பட்டியல் பிரிவினர் அனைவருமே கலந்து கொள்ளலாம். கிராம சபை தலைவர் இல்லாத நேரங்களில் கிராம துணைத் தலைவர் நடத்தலாம். துணைத் தலைவர் இல்லாத போது வார்டு உறுப்பினர் தலைவராக அந்த கிராம சபையை நடத்தலாம். அப்படி யாருமே இல்லாத போது கிராம மக்களே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கிராம சபை தலைவராக அந்த கிராம சபையை நடத்தலாம். கிராம சபையில் குறைந்தபட்சம் எத்தனை பேர் கலந்து கொள்ள வேண்டும்? உங்கள் கிராம பஞ்சாயத்தில் மக்கள் தொகையை பொறுத்து 500 பேர் என்றால் குறைந்தபட்சம் 50 பேர் கிராம சபையில் கலந்து கொள்ளலாம். அதே போல் கிராம சபை ஏற்றுக்கொள்ளப்படும் அதே போல் உங்கள் கிராமத்தில் மக்கள் தொகை 501 முதல் 3000 வரை என்றால் 100 பேர் சபையில் கலந்து கொள்ள வேண்டும். 3001 முதல் 10,000 பேர் கொண்ட கிராமம் 200 பேர், 10,000க்கு மேல் மக்கள் தொகை இருப்பினும் 300 பேர் கிராம சபையில் கலந்து கொள்ளலாம் என்ற அரசாணையில் நிலை எண் 130 ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் பஞ்சாயத்து ராஜ்யத்துறை நாள் தேவையான குறை வரம்பு இல்லாத போது கிராம சபை நிலுவையில் என்ன அரசாணையில் குறிப்பிடப்பட்ட அரசாணையில் உள்ளபடி கிராம சபை கூட்டங்கள் நான் இந்த வீடியோ காணொலியின் கீழ் லிங்கில் விரிவான தகவலை பதிவு செய்கின்றேன். அதை பார்த்து இன்னும் விரிவான தகவலை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இந்த காணொலியை பார்த்து ஆதரவு தாரீர். உங்களுடைய ஆதரவு தான் மேலும் மேலும் செய்திகளாக நம்.